சீமான்.
சீமான் ஓட்டு போட்டிருக்கீங்களா? அப்படியா? ஓகே. எந்த மாதிரி கட்சியை பார்த்து பார்த்து போர் அடிச்சுன்றீங்க? அப்போ வேற ஏதாவது நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
நாம் தமிழர் கட்சி இருக்கு, நல்லா பவர் பேங்க் இருக்கு, பவர் இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு ஊண்டுகோல் இல்லை.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றேன்னா, அவர் நல்லா பேசி திறமைக்கும் நல்லா வாய்ப்பு கொடுக்கணும்னு நிறைய பேருக்கு தோணுச்சு. நானும் ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா அவர் கொடுக்குற ஓட்டு ஒரு செல்லா ஓட்டா தான் போதே தவிர அது ஒரு பயனுள்ளதாக ஆக மாட்டேங்குது. ஒரு சில இடம் மூணாவது வராரு. இப்போ ரீசனா நான் அந்த எலெக்ஷன்ல கூட மூணாவது இடத்துல வந்து நின்ட்டாரு. சரி, பெரிய கட்சி ஆயிட்டாரு. பட் அவருக்கு யாரும் பெருசா சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ திடீர்னு டிவிக்கு வந்தனால எல்லாம் அந்த பக்கம் திரும்பிட்டு இப்போ சீமான் டம்மி ஆயிட்டாரு. இதுதான் உண்மை. இப்போ சீமான் எல்லாம் இப்போ மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன கட்சி ஆயிடுச்சு? மூணு தான் ஆயிடுச்சு. ஒன்று ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகே, மூணு கட்சி தான் வந்துச்சு. அப்ப சீமான் என்ன ஆறாரு? இருக்கிற இடம் தெரியாமலாம் போயிட்டார். ஸோ அவரும் ஒரு லயன் தான், கர்ஜிக்கிற நேரம் இப்போ இல்லை, அவ்வளோதான்.
அவரோட ஓட்டு யாருக்கு?
டிவிகே.
டிவிக்கு. ஏன்?
ஏன்னா இப்போ ஆல்ரெடி நிறைய கட்சி இருக்கு, இவங்க தான் புதுசாக வராங்கன்றனால ஒரு சான்ஸ் கொடுத்தா மேபி மாற நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு.
எந்த மாதிரியான சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அதிகமாக இப்போ எங்கே பார்த்தாலுமே இந்த ஒயின் ஷாப், சரக்கு, ட்ரக்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. முக்கியமாக இப்போ ஸ்கூல் காலேஜ்லேருந்தே இந்த மாதிரி சின்ன பசங்க இருந்தே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியாச்சும் கம்மியாக இருந்துச்சு, இப்போ போக போக அதிகமாயிட்டே இருக்கு. அதெல்லாம் மேபி இவர் வந்தாருன்னா கண்ட்ரோல் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்றக்காக.
இப்போ இருக்க கட்சி அதெல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
பண்றாங்கன்னு தான் சொல்றாங்க, பட் இருந்தாலுமே அது அதிகமாயிட்டாதான் இருக்கு. அதனால அவர் வந்து பண்றேன்னு சொல்லும்போது அதிகமாகுதா இல்லை குறையுதான்றதை அப்புறம் தான் பார்க்க முடியும்.
இப்போ அவர் வந்து பண்றேன்னு சொல்றாரு, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பண்றேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ஆமா,
நீங்க அந்த மாதிரி எந்தெந்த கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ஓட்டு போட்டிருக்கீங்க?
சீமானுக்கு போட்டிருக்கேன்.
சீமானுக்கு போட்டிருக்கீங்க.
இது ஒரு ஓட்டு நான் இன்னும் ஆனா போட்டோம், பட் அவர் ஜெயிக்கலல்ல, அதனால அவரை பத்தி எதுவும் சொல்ல முடியாது.
எதனால அவருக்கு போட்டீங்க? எதனால அவர் சீமானுக்கு போட்டீங்க?
மீதி இருக்க கட்சி வந்து பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே இவங்களை கம்பேர் பண்ணும்போது சீமானுக்கு மேபி ட்ரை, ஏன்னா நிறைய டைம் நிறைய வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஒன் டைம் போடலாம் அப்படின்றக்காக. ஒன்னே எனக்கு தெரியும் ஒரு ஓட்டுல மாறாதுன்னு, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணலான்றக்காக போட்டேன். இப்போ டிவி கேக்கு போடலான்னு ஒரு ஐடியா.
விஜய் வந்து ஒரு சினிமாவில தான் இருந்திருக்காரு.
ஆமா,
எப்படி ஒரு நம்பிக்கை வருது நாட்டை அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு?
எப்படி நம்பிக்கை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மற்றவங்களுமே இவராச்சும் நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். ஸோ மற்றவங்களாம் நம்ம பார்த்ததே இல்லைல்ல, அவங்க பேசுறது தான் நம்புறோம். அந்த மாதிரி தான் இவர் பேசுறதுல மேபி ரொம்ப போல்டாக பேசுறாரு, தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் தான். பர்சனலாக சினிமாலே எனக்கு விஜய் பிடிக்கும், அதனால அரசியலே நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா. விஜய் ரசிகர்.
வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா நிறைய பேத்துக்கு விஜய் வந்து சினிமால தளபதியா பிடிக்கும், பட் அரசியல்ல பிடிக்குமான்றது தெரியல. அதனால யங்ஸ்டர்ஸ் மேபி போட சான்ஸ் இருக்கு.
இப்போ விஜய் வந்து இந்த கட்சி கூட கூட்டணியா சேர்ந்தானா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தாட் இருக்கா?
வேண்டாம், தனியாவே இருக்கட்டும்.
தனியா நிக்கிட்டோம்.
விஜய் இருக்காரு, தளபதி எனக்கு பிடிக்கும் பர்சனலா சினிமால. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காருல, அதனால அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றக்காக டிவிகே. ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் ஆல்ரெடி இருக்காங்க, இவர் தானே புதுசாக வந்திருக்காரு. அதனால
நீங்க அந்த மாதிரி மாற்றத்துக்காக எந்தெந்த கட்சிகள் எல்லாம் ஓட்டு போட்டிருக்கீங்க?
சீமான்.
சீமான் ஓட்டு போட்டிருக்கீங்களா? அப்படியா? ஓகே. எந்த மாதிரியான சேஞ்சஸ் வரணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு சேஞ்சஸ்.
அதுக்கப்புறமா தமிழ்நாடே சேஞ்சஸ் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க சப்போர்ட் யாருக்கு?
டிவிகே.
டிவிகே.
யோசிக்காம சொல்லுவேன்.
ஏன்?
இல்லை ப்ரோ, நம்மளுக்கு எல்லாம் அந்த ரெண்டு கட்சி ரெண்டு சின்னம் அதை பார்த்து பார்த்தே போயிடுச்சு, பழகி போயிடுச்சு. ஒரு மாற்றம் வேணும், ஒரு நல்ல ஒரு தலைவனும் வேணும். அது நம்ம தலைவனே வந்தால் போதும். அதுக்கு தான் நம்ம இது.
இப்போ விஜய் வந்து நம்ம சினிமால தான் பார்த்திருப்போம். எப்படி ஒரு அரசியலுக்கு வந்துட்டா நல்லது பண்ணுவாரு நம்பிக்கை வருது?
எம்ஜிஆர் சினிமால இருந்து தான் வந்தாரு. அவர் எப்படி பண்ணாரு?
அவர் ஒரு 5 வருஷம் அரசியல் இருந்தார்ல, சினிமால இருந்துகிட்டே.
இருந்தாரு ப்ரோ. யாருக்கும் சரி, நீச்சல் அடிக்கும் போது யாருக்கும் நீச்சல் தெரியாம தான் குதிப்பாங்க. குதிச்சாதான் நீச்சலை கத்துக்க முடியும் நம்ம. ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா என்டிஆர் கூட தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்ன மாதிரி 5 வருஷம் அவர் அரசியல் இருந்தார். நீங்க நம்ம ஆந்திரா முதலமைச்சர் என்டிஆர் திடீர்னு தான் வந்தாரு. பவன் கல்யாண் திடீர்னு தான் வந்தாரு. இவங்கெல்லாம் முன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையே, பர்ஃபார்ம் பண்றாங்களே, அதுதான் வேணும் நம்மளுக்கு.
இந்த ரெண்டு டைம் போயிடுச்சு, எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்றீங்க.
அவ்வளவுதான்.
ஒருவேளை விஜய் வராம இருந்தாருன்னா இந்த வாட்டி ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்திருப்பாரா?
கண்டிப்பா விஜய் வரல என்னன்னா கண்டிப்பா அவர் எதனா பண்ணியிருப்பாரு. கொஞ்சம் அவர் கிடைச்சிருக்கும். ஏன்னா கொஞ்சம் சில பேட் நேம்ஸ் அந்த மாதிரிலாம் இது இருக்கிறதுனால எல்லாம் சீமானுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பூட ஜம்ப் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான்.
விஜய் வந்து தமிழ்நாட்டுல என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே சொல்லக்கூடாது, செஞ்சு காட்டணும், அவ்வளவுதான். இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்லாம் வாய் விடக்கூடாது. இறங்கி செயலில் காட்டினா அது ஒரு வேற லெவல்.
இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு சிஎம் ஆயிடுவாரு 26ல அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க.
என்னை பொறுத்தவரை ஓப்பன் டாக்ஸ் சொல்ல போனால் 26ல் ஆக மாட்டார்.
எப்போ அவர்?
எனக்கு தெரிஞ்சு அடுத்ததான்.
இந்த வாட்டி ஆக மாட்டார்.
31 அந்த மாதிரி தான். இப்போ வந்து எப்படின்னா ஒரு டஃப் கொடுப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் சிஎஸ்கே மேட்ச் மாதிரி தான் லாஸ்ட் மினிட் டஃப் கொடுத்து வருவாங்க, ஜஸ்ட் ஒன் ரன்ல தோத்துருவாங்க. அந்த மாதிரி தான் டஃப் கொடுப்பாரு. பட் எப்படி சொல்றது, ஒரு 50-50 இது கூட கிடையாது. வருவாரு வரமாட்டாருன்றது மக்கள் கையில தான் இருக்கு. ஆனா அவருக்கு இருக்கிற செல்வாக்கை பார்த்தா எதிர்கட்சியா உட்கார வாய்ப்பு இருக்கு.